பாப்பா பாப்பா எந்திரா, பாத்து வர்றது இல்லையாமா? எந்திருமா எந்திருமா. என்னமாச்சு?
ஐயா, அந்த சைடால வந்துட்டு இருந்தாங்க. காலேஜ் முடிஞ்சு 3 பேர் என்னை வழிமறிச்சாங்க. அதனால வேகமா வந்து இங்க வந்து விழுந்துட்டேன் ஐயா.
ஊருக்குள்ள நாலஞ்சு காலி பேழு இருந்துகிட்டு போற வர பொம்பளை புள்ள கலாட்டா பண்றத வேலையா போயிட்டு. அம்மா, உன்கிட்ட போன் இருக்கா? போன் எடுமா. நீயே போடுமா, நம்பர் சொல்றேன். 181க்கு போன் பண்ணுமா. உனக்கு என்ன நடந்ததை சொல்லுமா. அதை என்னம்மா பேசிட்டியா? பயப்படாம போமா. நான் சொல்றேன், பயப்படாம போமா. நீ வண்டி எடு.
பயப்படாம போங்கக்கா.
ஏய் மாப்ள, என்ன சொன்ன உன்ட்ட? இந்த வழியா தானே வருவானே, இந்த வரா பர்றா.
என்ன தைரியம் இருந்தா தனியா வருவா. வரட்டும் வரட்டும். இன்றி என்னடி சொன்ன? செருப்பு பிஞ்சிருமா? இங்க இப்ப சொல்லு பாப்போம், செருப்பு பிஞ்சிருன்னு.
மறுபடியும் சொல்றேன், நான் தனியா போகும்போது வழி மறிச்சின்னா செருப்பு பிஞ்சிரும்.
மறுபடியும் சொல்றா போறா, செருப்பு பிஞ்சிருன்னு. புறா மாப்பிள அவளை.
டேய், என்னைய பிடிக்கிறது இருக்கட்டும், உன்னைய பிடிக்க ஆள் வந்துட்டாங்க பாரு.
என்னப்பா பொண்ணுங்கள்ட்ட கலாட்டா பண்றது பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் 181 கொண்டு வந்திருக்காங்க. அதான் வண்டியில ஏத்துங்க. பாப்பா, நீங்க தான் 181க்கு கால் பண்ணீங்களா? Very good. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்த மாதிரி பெண்கள் வந்து தைரியமா போன் பண்ணாதான் பிரச்சனை வராதுக்கு முன்னாடியே நம்ம அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், அவாய்ட் பண்ண முடியும். சரியா? உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மத்தவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க.